மனசு மூலியமாக எதை வேணாலும் செய்யலாம், எதை வேணாலும் சாதிக்க வைக்கலாம். சந்தோஷமாக இருக்கிறதும் அதே மனசு தான், கவலைப்படுறதும் அதே மனசு தான்.
ஆ. ஆ.
இந்த மனசை நம்ம எப்படியெல்லாம் டியூன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு அதிசயமாக மெராக்கல் பண்ணும்.
ம். ம்.
என்னால் பாசிட்டிவாகவே நினைக்க முடிய மாட்டேங்குதுங்க, வர்ற தாட்டெல்லாம் வந்து நெகட்டிவாகவே இருக்குது.
ஆ. நெகட்டிவா நினைக்க. ஆ.
ஏன் அது இப்படிலாம் வருது அப்படின்னா, நம்ம ஒரு நாளைக்கு பார்க்குறது, பழகிறது, பேசுறது எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது நெகட்டிவ் தான். ஒன்றும் இருக்காது, ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும்.
சார் அந்த மாதிரி. ம்.
அதை வந்து அவங்களுக்கு யார்ட்டையாச்சும் சொல்லிவிட்டு அவங்க ஃப்ரீ ஆயிடுவாங்க.
ஆமா சார்.
ஆனால் நம்ம அதையே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருப்போம்.
ஆ.
அவன் அப்படி சொல்லிட்டானே, அவன் அப்படி சொல்லி, அவன் சொன்னது ஒரு தடவை, நம்ம ஓராயிரம் தடவை அதை நினச்சிக்கிட்டே இருப்போம்.
ம். ஆ.
இந்த மைண்டை எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ப்ரோக்ராம்.
கண்டிப்பா. ம்.
இந்த சின்ன ப்ரோக்ராம் பண்ணுறதுலேயே பார்த்தீங்கன்னா மைண்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும், கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
Okay sir. ம். யோகம் நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் சுரேஷ் சார் அவர்கள் இருக்காங்க. சார் வணக்கம் சார். மன உளைச்சல், மனப்பதட்டம், பயம், மனம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமா வந்து மக்களிடையே காணப்படுதுன்னு தான் சார் சொல்லணும். ஒரு சின்ன விஷயத்துக்குலாம் தேவையில்லாம ஒரு டென்ஷன் ஆவாங்க. அதனால அவங்களுக்கு டிப்ரெஷன் ஆகும். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ அதுக்கு என்ன ரீசன் சார்? அதே மாதிரி அந்த பிரச்சனைகள் நம்ம யோகா மூலியமா நம்ம ரெடியூஸ் பண்ணிக்க முடியுமா அப்படிங்கிறத பத்தி விளக்கமா சொல்லுங்க சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல 80% மனம், 20% தான் உடல்.
ம். Okay sir.
அப்போ இதில் இந்த நம்ம மானச யோகம் அப்படிங்கிறதுல இது இருக்குது.
ம்.
அதாவது யோகம்தான். இந்த யோகத்தில் மானச யோகம் மனம் சார்ந்த யோகம்.
ம். ம்.
இப்போ நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா உடம்பையே ரெண்டாக பிரிக்கிறோம்.
ஓகே.
ஒன்று ஸ்தூல தேகம், இந்த உடம்பு ஸ்தூல தேகம்.
ஓகே. ம்.
அந்த ஸ்தூல தேகத்துக்குள்ள சூட்சும தேகம் நிறையா இருக்குது.
Okay sir.
அதாவது கண்ணுக்கு தெரிகிறது, கண்ணுக்கு தெரியாதது.
தெரியாதது. ம்.
இது நம்ம பார்க்கக்கூடிய உடம்பு வந்து ஸ்தூல தேகம்.
ம்.
இது வந்து நம்ம உடம்புல வந்து இதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், அன்னமய கோஷம்னு சொல்லுவோம்.
ம்.
அன்னமய கோஷம் நம்ம உடம்புக்குள்ளே 5 உடம்புக்கு இருக்குது. அதில் மொதல் உடம்பு இந்த உடம்பு, இதுதான் ஸ்தூல தேகம்.
ஓகே சார்.
இதுதான் அன்னமய கோஷம்னு இருக்குது.
ம்.
இது உள்ளார வந்து பார்த்திங்கன்னா மீதி 4 உடம்பு இருக்குது.
ம்.
ஒன்று பிராணமய கோஷம், பிராணசக்தி இல்லாமல் நம்ம உயிர் வாழ முடியாது.
ஓகே. ஆமாம் சார்.
அடுத்தது இந்த பிராணனுக்குள்ளே ஒன்று இருக்குது, மனம், மனமய சக்தி, மனோசக்தி.
ம். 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 ம்.
அந்த இது இல்லாமல் இருக்க முடியாது.
ஓகே.
அடுத்தது வந்து விஞ்ஞானமய கோஷம், அறிவு, அறிவு இல்லாமையும் இருக்க முடியாது.
ம். கண்டிப்பாக சார்.
அடுத்தது இதெல்லாம் சேர்ந்தது தான் ஆனந்தமய கோஷம்.
ம்.
இது எல்லாத்தையும் ட்ராவல் பண்ணி வந்தால் தான் ஒரு மனிதன் ஆனந்தம், ஆரோக்கியம் வரும்.
ம்.
இந்த சூழ தேகத்துக்கும் சூட்சும தேகத்துக்கும் இதுதான்.
ம்.
இந்த மானச யோகத்தில் நம்ம எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது மனசு.
ம்.
மனசு மூலியமாக எதை வேணாலும் செய்யலாம், எதை வேணாலும் சாதிக்க வைக்கலாம்.
கண்டிப்பாக சார்.
எல்லாத்துக்கும் காரணம் மனசு தான்.
ஆ.
இந்த மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த மனம் வந்து 80%, மீதி 20% தான் உடல்.
ஆ. ம். ம்.
இந்த 80% நம்ம எதை வளர்த்துக்கிறோமோ அதுவாக ஆயிரும்.
ம். Okay sir.
அதனால்தான் மனம் போல் வாழ்க்கை.
ம்.
எல்லாத்துக்கும் காரணம் மனசு.
ஆ.
எண்ணம் போல் வாழ்க்கை, எல்லாமே எண்ணம்.
ஆ. ம்.
நம்ம என்ன எண்ணத்தை நம்ம உள்ள பண்ணுறோமோ அதுதான் அறுவடை வருங்கிற மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் காரணம் மனசு.
மனசுல விதைக்கிறோமோ அதுதான். ம்.
மனசு.
ஆ.
இந்த மனசை நம்ம எப்படி டியூன் பண்ணலாம், இதுக்கு பேர் மைண்டு தெரப்பின்னு பேர்.
ம். ம். Okay sir.
ஒவ்வொருக்கும் ஒரு தெரப்பி இருக்கிற மாதிரி மைண்டுக்கும் ஒரு தெரப்பி இருக்குது.
கண்டிப்பா. ஆ.
அந்த தெரப்பியை நம்ம யூஸ் பண்ணலாம்.
ம்.
அந்த தெரப்பியை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட செயல்பாடு நல்ல பக்காவாக ரிசல்ட் வரும். எல்லாத்துக்கும் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, மனசு சரியில்லைங்க, மனசு சரியில்லைங்களா, மனசே ஒரே கஷ்டமாக இருக்குல்லங்க, மனசு சரியில்லைங்கிறது அதிகமாக இருக்கும்.
ஆ. ம். உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்றதை விட மனசு சரியில்லைன்னு தான் அதிக பேர் சொல்லுவாங்க.
அப்போ ஏன் அதிகமாக சரியில்லைன்னு போகிறதுனா காரணம் 80% மனம்தான்.
ம். ம்.
இந்த மனம்தான் எல்லாத்தையுமே நம்ம உடம்ப ஆட்டி படைக்குது.
ம்.
இப்போ சந்தோஷம், தூக்கம் எல்லாமே எங்கே இருக்குது? இந்த உடம்புக்குள்ளே தான் இருக்குது, நம்ம மனசில் தான் இருக்குது.
நமக்குள்ளதான். ஆ. ம்.
எல்லாமே நம்ம ஏற்படுத்திக்கிறது தான்.
ம்.
சந்தோஷமாக இருக்கிறதும் அதே மனசு தான், கவலைப்படுறதும் அதே மனசு தான்.
ஆ. ஆ.
இந்த மனசை நம்ம எப்படியெல்லாம் டியூன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு அதிசயமாக மெராக்கல் பண்ணும்.
ம். ம்.
இதை தான் நம்ம வந்து ஒரு பயிற்சியாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Okay sir.
யார் வேணாலும் இதை கற்றுக்கலாம்.
ம்.
இதை வந்து கற்றுக்கும் போது ஒரு குரு மூலியமாக கற்றுக்கிறது நல்ல விசேஷமானது.
ம்.
அவங்க ஒரு கொடுக்குற ஒரு ஆசீர்வாதம், தீட்சைன்னு சொல்லுவாங்க, அந்த மூலியமாக பல இதங்களை மாற்ற முடியும்.
ம். ம். Okay sir.
ஏன்னா எல்லாருமாலேயுமே நேராக நம்ம போய் இறைவனை அடைஞ்சிட முடியாது.
கண்டிப்பா.
அதுக்கு ஒரு குரு வேணும்.
ம்.
அந்த குருங்கிறவர் யாருன்னா இருட்டில் இருக்கிறவர் வெளிச்சத்துக்கு கொடுக்கக்கூடியவர், அதாவது நம்ம ஒரு தெளிவான சிந்தனையை கொடுக்கக்கூடியவர்.
ம். ம்.
எல்லாமே எனக்கு தெரிஞ்சாலும் ஒரு தெளிவு படைக்கிறதுக்கு ஒரு ஐடியா கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது மாதிரி இதை நம்ம தெளிய வச்சு நம்ம பண்ணுனோம்னா இந்த மானச யோகத்தில் மைண்டு தெரப்பியில் நிறையா இதை சாதிக்க முடியும்.
ம். ம். Okay sir.
இது எப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த பயிற்சி மூலியமாக பார்க்கலாம். ஒரு மனுஷனுக்கு எண்ணம் போல் வாழ்க்கைங்கிற மாதிரி எண்ணம் தான் எல்லாமே.
ம்.
நம்ம நினைக்கிறது தான். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பாசிட்டிவாக நினைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவுக்கு அது சக்ஸஸாக நடக்கும். என்னால் பாசிட்டிவாகவே நினைக்க முடிய மாட்டேங்குதுங்க, வர்ற தாட்டெல்லாம் வந்து நெகட்டிவாகவே இருக்குது.
ஆ. நெகட்டிவா நினைக்க. ஆ.
ஏன் அது இப்படிலாம் வருது அப்படின்னா, நம்ம ஒரு நாளைக்கு பார்க்குறது, பழகிறது, பேசுறது எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது நெகட்டிவ் தான்.
ஆ.
இப்போ ஒரு காலையில் ஒரு நியூஸ் படிக்கிறதா இருக்கட்டும், அதில் நமக்கு எத்தனை நியூஸ் வந்து பாசிட்டிவானதை படித்தோம், எல்லாம் நெகட்டிவாக தான் இருக்கும்.
ம். இருக்காது. கண்டிப்பா.
அதே மாதிரி ஒருத்தவங்ககிட்ட பேசும்போது அவங்க எல்லாம் எப்படி நல்லாவா பேசியிருப்பாங்க, அது சரியில்லை, இது சரியில்லை,
ம். அவங்களோட பிரச்சனைகள் நம்ம கிட்ட சொல்லும் போது நமக்கு அது மைண்ட்லயோ மனசுலயோ பதிஞ்சிரும் சார். அந்த மாதிரி.
ஒன்றும் இருக்காது, ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும்.
ம்.
அதை வந்து அவங்களுக்கு யார்ட்டையாச்சும் சொல்லிட்டு அவங்க ஃப்ரீ ஆயிடுவாங்க.
ஆமா சார்.
ஆனால் நம்ம அதையே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருப்போம்.
ஆ.
அவன் அப்படி சொல்லிட்டானே, அவன் அப்படி சொல்லி, அவன் சொன்னது ஒரு தடவை, நம்ம ஓராயிரம் தடவை அதை நினச்சிக்கிட்டே இருப்போம்.
ம். ஆ. கண்டிப்பா சார்.
அந்த ஒரு படத்தில் செந்தில் சொல்கிற மாதிரி தான், அவங்க மனசு புண்படி பண்ணி நடந்துட்டோனோ நடந்துட்டோனோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான், புலம்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான்.
ஆ. ம்.
ஒரு தடவை அதை அதோட விட்டுறணும். இந்த மைண்டு என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு இதை நம்ம ஒரு நினச்சோம் அப்படின்னா 10 நொடிக்குள்ளார அதை நம்ம டெலீட் பண்ணிடணும்.
ம். ஆ.
10 நொடிக்குள்ளே டெலீட் பண்ணல அப்படின்னா அடுத்ததுலேருந்து நம்மளை அதில் அதுக்குள்ளே இழுத்துட்டு போயிடும்.
Okay, okay sir.
அதுதான் ஒரு மைண்டோட இதே.
ம்.
நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க சொல்லிட்டாங்கன்னா அது நம்மளுக்கு தேவையில்லை, டெலீட் அப்படின்னு சொல்லிடணும்.
ம்.
ஏன்னா அதை டெலீட்டும் பண்ணிட்டோம்னா அடுத்த வார்த்தை அதை இழுத்துட்டு போகாது.
ஆ.
நம்ம அதுக்கு நம்ம ஒரு உயிர் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது நம்மளை இழுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கும், ஆனால் மைண்டில் தாட் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓடிட்டே இருக்கும் சார்.
பழசு எத்தனோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, அவன் திட்டான் தெரியுமா, என்னமோ நேற்று திட்டின மாதிரி சொல்லுவாங்க. எப்போன்னு கேட்டால் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதும்பாங்க.
ம்.
அது இன்னும் மறக்காம அப்படியே வச்சுருப்பாங்க. அதெல்லாம் என்ன ஆகும்னா நம்ம மைண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் இந்த மானச யோகத்தில் நம்ம பயிற்சியாக கொடுக்குறோம்.
Okay sir.
இந்த பயிற்சிக்கு தான் மைண்டு தெரப்பி. இந்த மைண்டை எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ப்ரோக்ராம்.
ம். ம்.
இந்த சின்ன ப்ரோக்ராம் பண்ணுறதுலேயே பார்த்தீங்கன்னா மைண்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும், கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
Okay sir. ம்.
இதை நம்ம என்ன பண்ணணும், டெய்லி செய்யணும்.
ம்.
அதனால தான் வந்து யோகத்தில் மூச்சு பயிற்சி செய்யுங்க, தியானம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் காரணம் இதுதான்.
ம்.
தியானம் எதுக்கு செய்யறேன்னா, தியானம்னா என்ன அப்படின்னு கேட்டால் அது ஒரு தாரணை பயிற்சி.
ம்.
ஒன்றை பற்றி நினைக்கிற தாரணை பயிற்சி.
ம்.
நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நம்மளும் ஒன்றை பற்றியே நினச்சிட்டு இருக்கோம். எதை நெகட்டிவாக நினச்சிக்கிட்டே இருக்கிறோம்.
Negative நினைச்சிட்டு இருக்கோம்.
அதை பாசிட்டிவாக நினைக்கிறதுக்கு தான் இந்த தாரணை பயிற்சி.
ம். Okay sir.
இதில் நம்ம ஒரு டெய்லி ஒரு 20 நிமிஷம் பழகிட்டு வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணால் அடுத்த நாள் உட்காரும் போது ஆட்டோமேட்டிக்காக அது பாசிட்டிவ்க்கு இழுத்துட்டு போகும்.
ம். ம்.
இப்போ எப்படி ஒரு பஸ்லையாக இருக்கட்டும், எங்கெல்லாம் நம்ம தனிமையில் இருக்கிறோமோ பார்த்தீங்கன்னா, நான் தனிமையில் இருந்தேன் நல்லா என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாது.
ம்.
இங்கே இருந்ததுக்கு அங்கே போனேன் ரொம்ப கஷ்டமாச்சு திரும்பி வந்துட்டேன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, நான் அங்கே போய் நல்லா என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க.
ஆ. ம்.
ஏன்னா நம்மளுக்கு முன்னாடி அங்கே போய் நிற்கும், நம்ம பாசிட்டிவ்க்கு முன்னாடி போய் நெகட்டிவ் போய் நிற்கும்.
ஆ. Negative நிக்கும்.
அதனால தான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு செவுத்து கூட ஒரு காது உண்டு. நம்ம பேசுனது பழகுனது எல்லாமே அங்கே இருக்கும்.
ம்.
எது அதிகமாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோமோ அது நம்மளுக்கு வந்து தாக்கும்.
ம்.
இதெல்லாம் விதி.
ஓகே.
ஏன்னா நம்ம தான் எல்லாத்துக்கும் காரணம், நம்ம தான் பேசியிருக்கிறோம்.
ம். ஆமா சார்.
நம்ம என்னன்னா ஒவ்வொரு வார்த்தையும் வெல்லும் கொல்லும்.
கண்டிப்பா சார்.
நான் இப்போ ஒரு வார்த்தையில இந்த மீடியா மூலியமாக பேசுகிறேன்னா அது நல்ல வார்த்தையாக இருந்தால் அது நல்லது எனக்கு நடக்கும்.
ஆ.
நான் நிறைய வார்த்தை கெட்டதை பேசியிருந்தேன்னா அதுவும் எனக்கு வந்து சேரும்.
ம்.
அதனால தான் வந்து ஒரு ஏதோ ஒன்றுக்கு நம்ம செய்கிறது போகிறது 4 பேர்த்துக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், புண்ணியத்தை தேடக்கூடியதாக இருக்கணும். ஒரு பயிற்சி சொல்லித்தரோம் அப்படின்னா அவங்களுக்கு போய் இருந்து நல்லதை உண்டு பண்ணணும்.
ம்.
இதே இது வந்து நான் வேறு விதமாக சொல்லி அவங்க வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது வந்து அவங்கள வந்து சாரும். அதனால தான் நல்லதை செஞ்சால் நல்லது நடக்கும்.
Okay sir.
இது ஒரு மானச யோகத்தில் உள்ள ஒரு பயிற்சி. இப்போ அந்த மைண்ட் தெரப்பியை நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
நல்லா கண்ணை மூடி நல்லா சுவாசத்தை இழுங்க, சுவாசத்தை விடுங்க, சுவாசத்தை இழுங்க, சுவாசத்தை விடுங்க. நல்லா சுவாசத்தை இழுத்து விட்டுக்கிட்டே இருங்களேன். நம்ம உடம்ப, நம்மளுடைய பிராணசக்தியை எல்லாமே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இந்த மூச்சு தான். இந்த மூச்சு மூலியமாக தான் நம்ம எல்லாத்தையுமே இது பண்ண போகிறோம். நம்மளுடைய மூச்சுங்கிறது குதிரையின் பவருக்கு சொல்லக்கூடியது, ஹார்ஸ் பவர்னு சொல்லுவோம். நம்மளை குதிரை காட்டிலே வேகமாக போகக்கூடியது இந்த காற்று. நம்ம உடம்புக்குள்ளேயும் சரி, வெளியில் வர்றதும் சரி, நம்ம உள்ள ஆக்சிஜனாக இழுக்கிறோம். அந்த ஆக்சிஜன் உள்ளே போய் கார்பன் டை ஆக்சைடாக மாறும்போது அந்த தேவையற்ற காற்றெல்லாம் வெளியில் விடுறோம். அந்த வெளியில் இருக்கிறதுல நம்மளுடைய கெட்ட இதெல்லாம் வெளியில் வந்துடும். நம்மளுடைய செய்யும்போது பாவனையில் நம்மளுக்குள்ள உள்ளே வந்து நல்ல சக்தி உள்ளே போகிற மாதிரி கற்பனை பண்ணணும். நம்ம உடம்புக்குள்ளே இருக்க வெளியில் விடும்போது நம்மளுடைய கெட்ட சக்தியெல்லாம் நம்ம கெட்டதெல்லாம் வெளியில் வர மாதிரி பாவனை செய்யணும். எல்லாத்துக்கும் காரணம் மனசு தான். நல்லா மனசை இது பண்ணுங்க. நல்லா மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. நல்லா சுவாசத்தை கொடுக்கும்போது நம்மளுடைய 3 விதமான இது கொடுக்கலாம். அவங்களுக்கு ஒரு தீட்சை கொடுக்கலாம். ஒன்று, எண்ணத்தால் தீட்சை கொடுக்கலாம், தொட்டு தீட்சை கொடுக்கலாம், பார்வையால் தீட்சை கொடுக்கலாம். நம்ம வந்து இப்போ அவங்களுக்கு ஒரு தீட்சை கொடுக்க போகிறோம். தொட்டு ஒரு தீட்சை கொடுக்க போகிறோம். சுவாசத்தை இழுத்து விட்டுட்டே இருங்க. நல்லா சுவாசம். நல்ல சுவாசம். நல்ல சுவாசம். நல்ல சுவாசம். நல்லா ஆழ்ந்த சுவாசத்துக்கு போகட்டும். நல்லா டீப் அண்ட் டீப்பாக உள்ளே போகட்டும். சுவாசம் நல்லா டீப் அண்ட் டீப்பாக உள்ளே போகட்டும். நல்லா ஆழ்ந்த சுவாசம். நீங்கள் எடுக்கிற சுவாசம் மூலாதாரம் வரைக்கும் போகட்டும். எல்லா நாடி நரம்புக்கும் உள்ளே போகட்டும். நம்ம உடலுக்குள்ளே இருக்க எல்லா உறுப்புக்கும் சுவாசம் போகட்டும். நல்ல ஆழ்ந்த சுவாசம். நல்ல ஆழ்ந்த சுவாசம். உங்கள் உடம்புல உள்ளது, மனசில் உள்ளது தீய எண்ணங்கள் எல்லாம் வெளியே போகட்டும். நல்ல ஆழ்ந்த சுவாசம். உங்கள் உடம்புல உள்ள நாடி நரம்பெல்லாம் அடப்பெல்லாம் வெளியே போகட்டும். ஆழ்ந்த சுவாசம். நல்ல டீப் அண்ட் டீப்பாக உள்ளே போகட்டும். நல்ல ஆழ்ந்த சுவாசம். ஆழ்ந்த சுவாசம்.
நல்லா ஆழ்ந்த சுவாசத்தில் நல்லா உள்ளே போகிறீங்க. நான் 1லேருந்து 5 எண்ணுவேன். அந்த 5ன்னு சொல்லும்போது உங்களுடைய ஆழ்ந்த சுவாசத்துக்கு நீங்கள் போயிருப்பீங்க. உங்கள் உள் மனசுக்குள்ளே போயிருப்பீங்க. இந்த உள் மனசுக்குள்ளே இருக்க கவலைகள், வேதனைகள், பயங்கள், தீய எண்ணங்கள் எல்லாம் வெளியேறிடும். 1, ஆழ்ந்த சுவாசத்தில் டீப் அண்ட் டீப் ரிலாக்ஸ். 2, ஆழ்ந்த சுவாசம், deep and deep and relax. 3, deep and deep and relax. நல்லா உங்களுடைய மனசு நல்லா ரிலாக்ஸ் ஆகுது. உங்கள் உடம்புல உள்ள தேவையற்ற பயம், கவலை, வேதனை எல்லாம் வெளியேறுது. 4, நல்லா டீப் அண்ட் டீப் ரிலாக்ஸ். உங்கள் மைண்டு நல்லா இப்போ ரிலாக்ஸாக இருக்குது. இப்போ உங்கள் மைண்டில் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லை, சிந்தனை இல்லை. நல்ல மனசும் உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது. 5, நல்லா deep and deep and relax, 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 relax. இப்போ நல்லா உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாம் மாறிடுச்சு. நீங்கள் கண்ணை முழிச்சுன்னு சொல்லும்போது நீங்கள் முழிச்சா போதும். நீங்கள் முழிக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு மறுபிறவி கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். உங்கள் எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனசு தான். இந்த மனசுக்குள்ளே இருக்கிறது எல்லா கவலைகளும் வேதனைகளும் எல்லாம் வெளியில் போயிடுச்சு. இப்போ நீங்கள் ஒரு புது மனுஷனாக இருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உடம்புல அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். உடம்பும் சரி மனசும் சரி அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். நல்லா டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணி கண்ணை முழிங்க. நல்லா மொல்ல முழிங்க. உங்களுக்கு எப்போ முழிக்கணும்னு தோணுதோ முழிங்க. நல்லா கை ரெண்டையும் நல்லா ரஃப் பண்ணி கண்களுக்கு உரசி கையை பாருங்கள். ஒரு புது பிறவி எடுத்த மாதிரியே இருக்கும் ஒரு ஃபீலிங்.
என்ன வியூவர்ஸ், சார் சொல்லி கொடுத்த அந்த மைண்ட் தெரப்பி நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மூச்சு பயிற்சி நான் பண்ணும்போது ஸோ ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது எனக்கு இருந்த ஃபீல் வேற, அதே மாதிரி எண்டு முடிக்கும் போது எனக்கு இருந்த ஃபீல் வேற, டோட்டலாக அப்படியே டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. ஸோ உடம்பு எல்லாமே ஒரு மாதிரி லைட்டாக பெயினாகவும் அதே மாதிரி உடம்பு அப்படியே காத்துல மிதக்கிற மாதிரி இருந்த மாதிரி ஒரு ஃபீல், செம ஃபீலாக இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்பவே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இந்த மைண்ட் தெரப்பியை நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணாலே போதும், நமக்கு தேவையில்லாத இந்த மனப்பதட்டம், மன உளைச்சல், மனம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. ஸோ உங்களுக்கு யோகா பயிற்சி தேவைப்பட்டாலோ இல்லை வர்ம சிகிச்சை தேவைப்பட்டாலோ சாரை காண்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்பிளே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி பேசிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.